எனக்கு அருமையானவர்களே, இன்றைய ஆசீர்வாதம் தேவனுடைய பார்வையிலும் மனுஷருடைய பார்வையிலும் தயையும் நற்புத்தியும் பெறுவாய். நீதிமொழிகள் மூன்று நான்கு அப்படி கூறுகிறது. மனம் கலங்காதிருங்கள். தேவனுடைய பார்வையில் நீங்கள் தயையை பெறுவீர்கள். அவர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இது ஏன் பிள்ளை, நான் பிள்ளைக்கு உதவி செய்யலைன்னா யார் உதவி செய்வார்கள் என்ற அன்பும் பாசமும் உங்கள் மீது ஆண்டவர் வைத்திருக்கிறார். உங்களுக்கு தயையை காட்டுவார். உங்களுடைய நீதி நிமித்தம் அல்ல, உங்களுடைய பரிசுத்தத்தின் நிமித்தம் அல்ல, உங்களுடைய கிரியைகளின் நிமித்தம் அல்ல, அவருடைய தயை. நீங்கள் இவைகள் எல்லாவற்றையும் செய்திருக்கலாம், ஆனால் அவருடைய தயை எல்லாவற்றிற்கும் மேலானது. அவருடைய தயை உங்கள் முகத்தின் மீது பிரகாசத்தை கொண்டு வருகிறது. அவருடைய தயை உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறது. அதே போல இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம், மனுஷருடைய கண்களிலும் மனுஷருடைய பார்வையிலும் உங்களுக்கு தயையும் நற்புத்தியும் கொடுப்பார். நல் புத்தி, நல் புத்தி. அநேக முறை நாம் சொல்லுகிறோம், ஏன் என் புத்தி இப்படி இருக்குது, ஏன் நான் இப்படி பேசிட்டேன், ஏன் இப்படி செய்து விட்டேன் என்று கலங்குகிறோம். ஆனால் ஆண்டவர் நமக்கு நற்புத்தியை கொடுக்க போகிறார். தயையை மனுஷர் கண்களிலும் நமக்கு காண்பிக்கப் போகிறார். ஆகவே தைரியமாக இருங்கள். இந்த நன்மையை பெற்று இந்த பாக்கியத்தோடு இந்த நாளுக்குள் பிரவேசியுங்கள். ராஜேந்திரன் என்ற அன்பு சகோதரர் தூத்துக்குடியிலிருந்து அவருடைய சாட்சியை இப்படி சொன்னார். என் பெயர் ராஜேந்திரன். நான் தூத்துக்குடி மாவட்டத்தில் வசித்து வருகிறேன். எனக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தமே இல்லாமல் இருந்தது. நான் தூத்துக்குடி பட்டணத்தில் பாவமான வாழ்க்கையை வாழ்ந்து வந்தேன். குறிப்பாக மதுபான கடைகளிலும் லாட்ரி டிக்கெட் கடைகளிலும் வைத்து பாரம்பரிய குடும்பத்தில் பக்தி வைராக்கியமாக வாழ்ந்து வந்தேன். இயேசுவை அறவே எனக்கு பிடிக்காது.
அப்புறம் நிறைய நம்ம ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்த பிறகு அதை அவ்வளோத்தையும் விட்டுட்டேன்.
இந்த நிலைமையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தூத்துக்குடியில் இயேசு அழைக்கிறார் கூட்டம் நடைபெற்ற பொழுது அங்கு நான் சென்றேன். அந்த நாளின் இயேசுவின் வார்த்தை சகோதரன் டிஜிஎஸ் dhinakaran மூலம் என் இருதயத்தை தொட்டது. உடனே என் வாழ்க்கை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன். அது மாத்திரமல்ல,
ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம பால் தினகரன் அந்த அந்த மீட்டிங்கில் வந்திருக்கும்போது போயிருந்தேன். அப்போ அவங்க என்ன பேர் சொல்லி அழைச்சாங்க, ராஜேந்திரன் நீங்கள் அந்த மீட்டிங் வந்திருக்கீங்க, உங்கள் குடும்பத்தில் அமைதி இல்லை, அப்போ அவங்க அன்பின் ஆவியை ஊத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அன்பின் ஆவியை குடும்பங்களுக்குள் ஊற்றுகிறார். ராஜேந்திரன் உங்கள் குடும்பத்திற்குள் ஊற்றுகிறார். அதிகாரத்திற்காக அல்ல, அன்பிற்காக நாம் ஊழியம் செய்ய போகிறோம். அன்பின் நிமித்தம் சேவை செய்ய போகிறோம். அன்பின் நிமித்தம் சமுதாயத்திற்கு நாம் பாடுபட போகிறோம். அந்த அன்பின் ஆவியினால் ஆண்டவர் உங்களை நிரப்புகிறார், குடும்பங்களை நிரப்புகிறார்.
அதன் பிறகு ஆண்டவருடைய ஊழியத்தை வல்லமையாக செய்ய ஆரம்பித்தேன்.
பாவத்தை விட்டுட்டு என்ன செய்யன்னு இருக்கும்போது அவர் ரெண்டு நாளாக நம்ம ரெண்டு ராஜாக்கள் நாலு ரெண்டும் படி உன்ட்ட என்ன இருக்குன்னு கேட்டார். அப்போ என்கிட்ட வந்து ஹிந்தி கொஞ்சம் தெரியும் அப்படின்னு. அப்போ அது மூலியமா என்ன ஆசீர்வதிச்சார். இன்னைக்கு ஒரு பெரிய இன்ஸ்டியூட்டை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேருக்கு சொல்லிக் கொடுக்க வச்சுருக்காங்க. ஹிந்தி, இங்கிலீஷு, தமிழ்லாம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ ஹிந்தி மினிஸ்ட்ரி வேறு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஹிந்தி மினிஸ்ட்ரினா தூத்துக்குடியில் நிறைய ஹிந்திக்காரங்க வராங்க. அவங்கள்ட்ட போய் ட்ராக்ஸ் கொடுத்து நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதன் மூலம் அநேக மக்கள் ஆண்டவரை அறிந்து கொண்டு அவருடைய பிள்ளைகளாக மாறியிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, என் குடும்பத்தை குடும்ப ஆசீர்வாத திட்டத்திலும் என் பிள்ளைகளை இளம்பங்காளர் திட்டத்திலும் இணைத்தேன். மகன் காருண்யா யூனிவர்சிட்டியில் படித்து நல்ல வேலையை பெற்று உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறான். மகளுக்கும் திருமணம் நடைபெற்று நல்லபடியாக தொழில் செய்து வருகிறார்கள். இன்று எங்கள் குடும்பம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறி அவருக்கு ஊழியம் செய்து வருகிறோம். எங்களுக்கு எவ்வளவு பாக்கியம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய கண்களில் தயை, மனுஷர் கண்களில் தயை, நற்புத்தி. ஆண்டவர் இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கும் கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. ஏசப்பா, இந்த பாக்கியத்தை உமது பிள்ளைகள் மீது வைக்கிறேன் அப்பா. உமது கண்களில் தயவை கொடுத்திருக்கிறீர். ஸ்தோத்திரம். அதை அனுபவிக்கட்டும், அனுபவிக்கட்டும். மனுஷர் கண்களிலும் தயவை அனுபவிக்கட்டும். உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும். நற்புத்தியோடு எல்லாவற்றையும் உம் தீர்மானத்தின்படி செய்ய அனுபவிக்க அருள் புரியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you.